பேட்டிங்கில் மணியடிப்பட்டி ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ரெங்கையா, நான் ஸ்ட்ரைக்கில் அபி. ஸ்டோர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. அடுத்த முறை லேட் கட்டுக்கு போயிருக்காரு, கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ கிரவுண்டில் மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது பிகைண்ட் the stump கம்மியான டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி ஒயிடோட சேர்த்து அஞ்சு ரன் ஆட் ஆகுது. செகண்ட் ஒன் இந்த முறை காலில் தான் பட்டிருக்கு. அங்கே பைஸில் ஃபீல்டர் போயிட்டார், நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த அபி இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரி.
நான்கு.
ரெங்கையா எப்படி பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணாரோ அதே மாதிரி அபி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
கமிட்டி மெம்பர்ஸ் லெக் சைடு யாருப்பா? கர்ணா.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. விக்கெட்டுக்கான அப்பீல் பண்ண டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்டரி நினைக்கிறேன். இந்த ஓவரில் வர்ற மூணாவது பவுண்டரி, அபி பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது பவுண்டரி.
லாங் ஆன் திசையில் அடிக்க அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
முதல் ஓவருக்கு பாஞ்சு ரன் போயிருக்கு. ரெண்டாவது ஓவர் போட பாண்டி ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பாண்டி.
அற்புதமான பந்து வீச்சு. ரெண்டு
தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
பாண்டியன் அற்புதமான பந்து வீச்சு.
கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிருக்காரு.
கேட்சாக மலருமா?
விக்கெட்டு நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு பாண்டி. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலுக்கு அப்புறம் பேஸ் பண்ணார் ராஜா.
சிறந்த முறையில் ஆடிக்கொண்டிருந்த
உடச்சு போட்ட பாலை கண்டிப்பாக பனிஷ் பண்ணிடுவார்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு நான்கு.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ராஜா. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போச்சு. குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை ஓட்டாங்க. ரன் அவுட்டுக்கு ட்ரை பண்ணி அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடிடுவாங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டரை தாண்டி லாங் ஆஃபில் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
நான்கு.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட விக்கி அந்த எண்டில் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
செகண்ட் ஒன் இந்த முறை குத்துன இடத்துல எடுத்தாரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் கையிலையா வெள்ளையான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
பணி
வெளில போன மாதிரி இருந்துச்சு. சூப்பரான ஸ்டாப்பு. இந்த பால் ரெண்டு ரன் ஓடியே இருந்தாலும் ஒரு நாலு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. அதில் ஒரு ரன் ஓட்டாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க.
நல்ல பேக்கப். த்ரோ தவறான திசையில் எறியப்பட்டு மேலும் அணிக்கு இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ மிஸ்ஃபீல்டு பண்ணி ஓவர் த்ரோவில் எக்ஸ்ட்ரா ரன் ஓட்டாங்க.
பவுலிங் செய்த
போன பால் ஒரு டபுள். நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
செகண்ட் ஒன் தெளிவான இடத்துல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால் குட்டி கையில் இருந்து. தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பேட்டில் மொட்டுன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு.
சிறப்பானதொரு அடி, அங்கு ஒரு ரன் மட்டுமே.
அங்கே லயனில் வச்சு நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர். ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பவுலர் கைக்கே தான் போச்சு. அனதர் ஒன் டாட் பால்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
மூணாவது டாட் பாலை இந்த ஓவரில் பதிவு பண்ணுறாரு குட்டி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஒரு ஃபீல்டர் இருக்காரு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கை தடுக்குமா?
ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணுறாரா? லைன் அம்பேர்ஸ் எஸ், ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க.
சிறப்பானது ஒரு ஃபீல்டிங்.
பாலோட last one more step out பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் பால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அங்கு ரன் அவுட் சான்ஸா?
அங்கே ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா திரும்பி தெளிவாக வந்துட்டார் ரெங்கையா.
இல்லை, நழுவ விடப்பட்டது.
டாட் பாலோட இந்த பாலர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சச்சினோட செகண்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டார். பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து சச்சின்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் விழுகும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
எஸ், அங்கே ஃபீல்டர் வந்துட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball.
அற்புதமான பந்து வீச்சு.
சச்சினோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவாக தூக்கி போட்டார். அங்கே ஃபீல்டர் கை கிட்ட தான் போச்சு. பிடிச்சிருந்தா டாட் பாலாக இருந்திருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக பாலை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி ஒரு லேட் கட்டில் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா? ஃபோர்.
பவுண்டரியோட ஐந்தாவது ஓவர் முடிவுக்கு வருது.
நீண்ட
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட பாண்டி ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அற்புதமான பந்து வீச்சு,
செகண்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டாக போட்டார். அந்த எண்டில் விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
அற்புதமான பந்து வீச்சு. மீண்டும் ரன் அவுட் வாய்ப்பு.
ஒரு ரன்.
குட்டி ஏதோ சிறு தடுமாற்றம்.
பாலரோட ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். பேட்டில் குத்தி கீழே குத்தி வந்துச்சு. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
வெங்கையானன் ஏதோ சிறு தடுமாற்றத்துடனே நீண்ட நேரமாக விளையாடி கொண்டிருக்கிறார்.
இதோட மூணாவது டாட் பால் அப்படின்னு நினைக்கிறேன் பாண்டி கையில இருந்து. போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. மிட் விக்கெட்டில் கேப்பில் போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, இரண்டு ஓட்டங்களா?
ரெண்டு ரன் ரஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்தார்.
மூன்றா? ரன் அவுட் வாய்ப்பா?
ஓட்டாங்க, ரெண்டு ரன் ஓட்டாங்க. அதோட லாஸ்ட் ஒன் மோர் உடச்சு போட்ட பால பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட்.
விக்கெட்.
பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டார். ஒரு சீனியர் பிளேயர். ஸோ விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நகர்ந்துட்டார். விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
சரியான நேரத்தில்
ஆறு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு. ஆறாவது ஏழாவது ஓவர் போட முகில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு, முன்னாடியே குத்திருக்கு. கேட்சை பிடிக்க முடியாது. Dot ball. Third one இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் போயிடுறாருன்னு பார்க்கலாம்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்சா?
விரட்டி போக்கியிருக்காரு.
சான்ஸ். நல்ல ஒரு ட்ரை.
பவுண்ட்ரியா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். லைன் நம்பர்ஸ் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
எத்தனை ஓட்டம்? என்ன பவுலர்?
மூணு ரன் ஓட்டாங்க. ரனி விட்டு இந்த கிட்ட பாஸாக இருந்திருக்காங்க.
ஃபீல்டிங்கில் ஒரு சிறு தடுமாற்றம்.
அதே மாதிரி அந்த ஃபீல்டர் நல்ல எஃபோர்ட் போட்டு பாலை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
மூன்று ஓட்டமா? மூன்று.
மூணு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Next one பந்து போகிறதுக்கு முன்னாடி லெஃப்டாக மாறினாரு, அதுக்கப்புறம் ரைட்டாக மாற நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக இந்த ஃபீல்டர் விட்டுருந்தா பவுண்டரி போயிருக்கும். நல்லா ஸ்டாப், எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்டாப். ஏழு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க. எட்டாவது ஓவர் போட குட்டி ஃபஸ்ட்டு பாலே ஒய்டி ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமான வைடு யாக்கரான பந்து,
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன். செகண்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு. விலகி போன காரணத்தினால டாட் பால் சொல்லியிருக்காங்க.
அற்புதமான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
தேர்ட் ஒன் கையில் ஒரு டாட் பால் சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமான பந்து வீச்சு,
பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணிக்கிருக்காரு குட்டி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் அந்த மரத்தில் அடிச்சு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஃபீல்டர் ரெடியாக போயிட்டாங்க. பின்னாடி பேக்கப் வந்தாருங்க தெளிவாக குட்டி. இல்லைன்னா குட்டியோட லாஸ்ட் ஒன் மோர் இது வரைக்கும் வித்தவுட் பவுண்டரிஸில் போட்டிருக்காரு.
நல்ல
அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் லிவிட் கேட்டு
அற்புதமாக கேட்ச்.
நல்ல கேட்ச்சு. பின்னாடியே இன்னொரு ஃபீல்டர் வந்தார்.
ஒரு நல்ல பேக்கப்.
டீம் வந்து ஒரு கேட்சை எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஒன்பதாவது ஓவர் போட முகிலன் எட்டு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. சுவிட்சுக்கு திரும்பினாரு, அதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
அற்புதமான பந்து வீச்சு, டாட் பால்.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம்.
அவர்தான் சொன்னேன், இருந்தால் கூட வாய்ப்பு மிஸ் செய்யப்பட்டு
ரெண்டு ஃபீல்டர் இருந்தாங்க, பாலுக்கு வந்தாங்க, ஆனால் கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு ரனோட நோ சொல்லியிருக்காங்க. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேட்சானு பார்த்தா முன்னாடியே குத்திருக்கு, விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் இந்த மாதிரி தூக்கி விட்டுருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
அங்கே லா லாங் ஆஃபில் சாரி கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காங்க மனையடிப்பட்டி.
திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
முதல் மூணு ஓவர் முப்பத்தி ரெண்டு ரன் போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் பவுலர்ஸ் நல்லா கம்பேக் கொடுத்து அடுத்த ஆறு ஓவரை முப்பத்தி மூணு ரன்னுக்கு போட்டிருக்காங்க.
சச்சின் வாஸ் காமராஜ்
மொத்தமாக ஒம்பது ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக பேட்ஸ்மேன் நிற்கிறாரு. பட் பவுலர் எந்த கன்ஃபியூஸும் இல்லாமல் ஸ்டம்ப்லேயே போட்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
சச்சிங்க ஹோல்டு எடுத்துட்டாரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப் போகிறேன். போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை அடிச்சிருக்காரு பிகைந்த ஸ்டம்பில்.
ரொம்ப நேரமா லெக் திசையில பந்து போய் வீச்சாப்பா.
அங்கே குறைவான டிஸ்டன்ஸ் தான், பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் போயிட்டாங்க.
ஒரு பால் பட்டுச்சு, அது ரெண்டு ஓட்டமான்னு பார்ப்போம்.
நல்ல ஸ்டாப். இங்கே ரெண்டு ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா கீப்பர் துரிதமாக வேலை பார்த்து ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க.
அவுட் அவுட்
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஃபஸ்ட்டு இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு. அங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. அங்கே அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட் சொல்லியிருக்காங்க.
அவுட். ஒரு ரன் மற்றும் ஒரு விக்கெட்டா?
ஓ இங்கே ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
டைம் டைம் டைம்.
எழுபத்தி ரெண்டு டார்கெட்டு. ஃபஸ்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்போம்.
ஸ்ட்ரைக் லாபி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஆறுமுகம். ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால் போயிருக்கு. செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஃபர்ஸ்ட் என்ன பதிவில் கொண்டு வந்திருக்காரு அபி. தேர்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கரா சூப்பராக போட்டிருக்காரு.
அற்புதமான பந்து வீச்சு.
ஒரு யங்ஸ்டர் துல்லியமான பந்து டாட் பாலாக அமைச்சு கொடுத்துருக்காரு.
பா, என்ன ஒரு பந்து வீச்சு!
Sorry batsman name Appu. Fourth one இந்த மாதிரி மட்டைக்கே அடிச்சிருக்காரு.
அற்புதமான அடி.
அங்கே மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் ஒரு ரன் ஓட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த முகில் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஒரு ஸ்லோயர் ஒன் தூக்கி போட்டிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ரன் அவுட் சான்ஸா?
அங்கே டிஸ் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருக்குள்ள கன்ஃபியூஸ் ஆச்சு. ஆனால் டாட் பாலை மாற்றிட்டாங்க. ரன் ஓடலை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா bounce ஆச்சு.
What a bowling, great length boy.
நல்ல கீப்பிங் சூப்பராக ஜம்ப் பண்ணி பிடிச்சாரு. Dot பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட ரெங்கையா லோ கெப்டா போட்டார். அங்கே பின்னாடி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார். ஆறு.
அற்புதமாக அங்க ஒரு ரன் அவுட் சான்ஸா?
அங்கே டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அந்த எண்டில் அதை விக்கெட்டாக மாற்றிட்டாங்க.
அவுட் அவுட்.
ஸோ இந்த எண்டுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாரு. அது அந்த எண்டுக்கு போய் எப்படியும் அவங்களுக்கு தேவையான ஒரு விக்கெட் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான ஃபீல்டிங், நல்ல ஒரு பந்து வீச்சு. ஆண்டி
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க போய் கொடுத்துருக்காரு. அங்கே ஸ்கொயர் லேக்கில் ரெண்டு ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இங்கே ரெண்டாவது ரன் சரியான பாஸ்ட்டாக வந்திருக்காரு. ரன்னிங் வீட்டு இந்த விக்கெட் செம்ம பாஸ்ட்டாக வந்திருக்காரு. ரெண்டு ரன்.
Next one இந்த முறை செம்ம பாஸாக பேட்டை கொடுக்க கொடுத்துருக்காரு.
அற்புதமான அடி, அடியா இல்லை இடியா?
அங்கே ஒன் பவுன்ஸ் எல்லாம் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. இரண்டாவது பவுண்டரி வந்திருக்கு பசுமலைப்பட்டிக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபன்ஸ் பாயிண்ட் செட்டு போயிருக்காரு.
அற்புதமான பந்து வீச்சு,
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பிளையே போட்டிருக்காரு. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனாக அங்கே ஒரு செலப்ரேஷன் பார்க்க முடியுது வெங்காயிட்ட இருந்து.
விக்கெட். அனுபவம் தான்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கோபி லோ கெப்டாக போட்டார். அந்த கீப்பர்.
அற்புதமான பந்து வீச்சு,
ரெண்டு ஓவருக்கு பதினொன்று. மூணாவது ஓவர் போட காமராஜ் ஃபர்ஸ்ட் பாலே கிளாசிக்காக இன்சைட் அவுட்டில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
அற்புதமான தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, நான்கா.
செகண்ட் ஒன் அகைன் உடச்சி போட்ட பால் ஆட பார்த்தாரு.
அற்புதமாக மீண்டும் அதே திசையில் வீசப்பட்ட பந்து,
Dot ball. தேர்ட் ஒன் இந்த மாதிரி அப்படி ஏக்கரா வந்தார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக அடித்தார். ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். Not out சொல்லியிருக்காங்க.
not out.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு.
அற்புதமான சூப்பர் கேட்ச்பா தம்பி, வாழ்த்துக்கள்டா.
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அவன் பேர் என்ன?
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குட்டி இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கவர்ஸ் எல்லாம் வந்த முதல் பால்லே கான்ஃபிடண்டாக ஒரு ஆறை பதிவு சாரி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
கொடுப்பாருங்க, அவர் கொடுப்பாரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஆடி
நல்லா comeback from bowler Kamaraj. Dot ball. மூணு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஏழு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிக்கணும்.
கமான் வேலு.
நாலாவது ஒரு பட வேலு ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் நல்ல டேக் ஆன்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வேலு.
டீமோட மெயின்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விக்கி போன மேட்சோட கேம் சேஞ்சர் ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு.
அற்புதமா ஓ
இன்சைட் ஏஜில் பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு வேலு.
யார் யார் நீ?
பாலோட தேர்ட் ஒன் ஹார்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் இருக்குது. எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். இந்த முறை அடிச்சிருக்காரு. கண்ட்ரோல்டாக ஆனாரு.
அற்புதமான ஒரு அடி, நான்கை கடக்குமா?
அங்கே மிட் விக்கெட்டில் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. பவுண்டரி போகணும்னு நினச்சேன்.
சிறப்பான தடுப்புங்க.
ஒரு ரன் குயிக்கராக த்ரோவை அடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குட்டி இந்த முறை அடிச்சிருக்காரு.
எஸ், ஒரு பட்ட ஆட்டம்.
கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லிமிட் கேட்டார்.
ஐயோ
வேற ஒரு ஃபீல்டர் பிடிச்சி பார்த்துருக்கலாம். அங்கே மிஸ் பண்ணிட்டாங்க.
என்னங்க அது? இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நோ பால் சொல்லியிருக்காங்க அம்பேர்.
அற்புதமான அடிங்க.
அங்கே கவர்ஸில் பவுண்ட்ரியும் போயிருக்கு.
எனக்கா கேட்ச விடுறீங்க? No Bala?
No ball plus boundary.
no ball. எனக்கா கேட்ச விடுறீங்க?
பாலோட ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டர் கையில் போய் கேட்சை பிடிச்சாரு. ஆனால் ஃப்ரீ ஹிட் காரணமாக விக்கெட் கிடையாது.
ஃப்ரீ.
ஸோ நல்ல ட்ரை வர்றேன்.
ஓகே ஓகே, டக்குன்னு எரிஞ்சு பிங்கோ.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு.
அற்புதமாக ரிட்டான் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு
இந்த பால் ஒரு ரன். நாலு ஓவருக்கு இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஆறு ஓவருக்கு நாற்பத்தி நாலு அடிக்கணும்னு நினைக்கிறேன். நல்ல ட்ரை கீப்பர்கிட்ட இருந்து எக்ஸலண்டான எஃபர்ட்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து
பட் கேட்சை பிடிக்க முடியல.
கிரிக்கெட் காவலர் நழுவ விட ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பு.
இந்த பால் டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல கேட்ச், நிதானமாக கேட்சுக்கு வந்து தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் என முறையிலே வெளியேறுகிறார் குட்டி. தான் ஒரு சிறந்த
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. ரிமைனிங் இருக்க அஞ்சு ஓவருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்று அடிக்கணும். ஆறாவது ஓவர் போட ஆறு லக்கி நம்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையிலே வீசப்பட்ட பந்து மட்டையாளர் ஏமாத்தி சென்ற பந்து கீப்பரிடம் கொஞ்சம்
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆறு. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், பாலுக்கு அண்டர் வந்து நல்ல கேட்சையும் பிடிச்சிருக்காரு.
கேட்ச் அவுட் என முறையிலே வெளியேறுகிறார் அந்த மட்டை வீச்சாளர்.
ஸோ ஒரு பக்கம் விக்கெட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க பசுமலைப்பட்டி.
அவர் இடத்தை நிரப்ப அடுத்த
பேட்ஸ்மேனா உதயா விலகி போனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பினை இல்லை.
டாட் பால் ஒரு யங்ஸ்டர் கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அங்கே கேப்பில் போகும்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு
இதை ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏர்க்கர் தெளிவாக ஆடி இருக்காரு.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ஆப்ஸ்டம் திசையிலே அடித்து ஆடப்பட்ட எத்தனை ஓட்டங்கள் நடுவர்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம்.
சிறப்பான முறையில் ஆப்ஸ்டம் திசையிலே அடித்து ஆடப்பட்ட பந்து நான்கு.
விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சு. பாலை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கணும். பவுண்ட்ரி விட்டாங்க.
இத்துடன் ஆறு ஓவர்கள் முடிவுபட்ட நிலையில்
ஒரு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிக்கணும். காமராஜ் நியூ பவுலராக ஏழாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி திரும்பி சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு.
ரிவர்ஸ் முறையிலே அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டில் ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு.
நான்கு.
பாலோட தேர்ட் ஒன் ஸ்டம்பு க்ளோஸாக வந்துச்சு.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பினை இல்லை.
அண்டராகவே வந்துச்சு. இங்கே பேக்கப் ஃபீல்டர் பாலை கலெக்ட் பண்ண dot ball back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனாரா. அங்கே எட்ஜ் ஆகி போயிருக்கு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, கேட்ச் அவுட் என முறையில் வெளியேறுகிறார் சச்சின்.
ஃபீல்டர் ஆறு நல்ல கேட்ச்சு, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இதோட எட்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க பசுமலைப்பட்டி. இருக்க பாலுக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணும். ரெண்டு விக்கெட் தான் கையில் இருக்குது.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, பந்தை ஏமாற்றி சென்ற பந்து
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்டாஸாக வீசப்பட்ட பந்து
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி போனதுக்கப்புறம் நல்லா பிடிச்சி கொடுத்துருக்காரு காமராஜ்.
ஓவர். இத்துடன் ஏழு ஓவர்கள் முடிவுபட்ட நிலை.
ஏழு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று, ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணும்.
பந்து வீசும் முனையிலே ராஜா அழைக்கப்பட்டுள்ளார்.
எட்டாவது ஓவர் போட ராஜா. ரெண்டு விக்கெட் தான் ரிமைனிங் இருக்குது பசுமலைப்பட்டில். ஸோ விக்கெட்டையும் ஒரு பக்கம் ஸ்ட்ரெயின் பண்ணி முப்பத்தோரு ரன் அடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு,
ஸோ மேட்ச் பார்க்குற எல்லா வியூவர்ஸுக்குமே கைண்ட்லி ரிக்வெஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போட்டு மேட்சை பாருங்கள். இந்த முறை அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அங்கே தாண்டி போயிருக்கு ஆறு. ஸோ தேவையான ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் பேட்ஸ்மேன்.
தான் ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர் என்பதை நிரூபித்துக் கொண்டு
செகண்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சி போட்டார். கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
சிறப்பான முறையில் அடித்து ஆடப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். விக்கெட் வேறு. இந்த விக்கெட் ஆனால் கையில் ஒன்று தான் இருக்கும்.
ஒன்றா இரண்டா?
அப்படி இருந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு. ஸோ அதை பார்த்து தெளிவாக ஓட்டாங்க.
இரண்டு.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அங்கே லாங் ஆஃபில் ஆறு தாண்டி போயிடுச்சு. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது ஆறு. சைஸாக ஒரு பக்கம் மேட்சை மூவ் பண்ணி கொண்டு வந்துருக்காரு இந்த பேட்ஸ்மேன் பசுமலைப்பட்டி பக்கமாக.
உதயா அவர்கள் பதிவு பதிவு செய்யும் இரண்டாவது ஆறாகும்.
ஸோ முதல் மூணு பாலில் பதினாலு ரன் போயிடுச்சு. உங்கள் பவுலர் சேஞ்ச் அஜய். பதினாலு பாலுக்கு பதினேழு அடிக்கணும். உடச்சி தான் போட்டார். ஆனால் பேட்ஸ்மேன் அடிக்கலை.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பினை இல்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. எட்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. எக்ஸ்ட்ரா கவரில் ஆட பார்த்தாரு. பேக் டு பேக் டாட் பாலோட அஜய் ஓவரை முடி கொண்டு வந்திருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பினை இல்லை. இத்துடன் எட்டு ஓவர்கள் முடிவு.
மேட்சுக்கான முக்கியமான ஓவர் போட வேலு. ரிமினி இருக்க பாலுக்கு பதினேழு அடிக்கணும். பன்னெண்டுக்கு காலில் தான் பட்டிருக்கு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, கால் காப்பிலே பட்டு ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பினை இல்லை.
டாட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வேலு. செகண்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை அங்கே அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஃபுல் டாஸாக வீசப்பட்ட பந்தினை செலுத்தி ஆட அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். குத்தி பம்பாவை சான்ஸாக இருக்கும். நல்லா த்ரோ, சூப்பராக த்ரோ அடிச்சிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ரெண்டு சிக்ஸ் அடித்தா உதயா இப்போ ஸ்ட்ரைக்கில்.
இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு Velu.
சிறப்பானதொரு பந்து வீச்சு மாட்டியாளர்.
Dot ball. Next one. இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, சிறப்பானதொரு மட்டை வீச்சு கூட.
அங்கே கவர்ஸில் ஒரு ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பவுண்டரி போன காரணத்தினால ஒரு ரன்.
எத்தனை ஓட்டங்கள் ஒரு
எட்டு பாலுக்கு பதினஞ்சு அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் ஐயப்பன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை பேட்டில் பட்டு போயிருக்கு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
அங்கே பின்னாடி பிகைந்த ஸ்டம்பில் ரெண்டு ரனோட பார்க்குறான்னு பார்த்தா குயிக்கராக போயிட்டார்.
யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு அனுப்புவதற்குள்
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி மேட்சுக்குள்ளே ட்விஸ்ட்டை கொண்டு வந்து இருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ரிமைனிங் இருக்க ஏழுக்கு பதினாலு. இதோட last one more step out பண்ணி போனார். கேப்பில் போயிருக்கு. இதை ரெண்டு ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
எந்த ஃபீல்டருமே பாலுக்கிட்ட போகலை, பவுலரே போனார். அப்படி இருந்தும் ரெண்டு ரன் ஓட்டாங்க.
இரண்டு.
ஒம்பது ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க. கடைசி ஆறு பாலுக்கு பன்னெண்டு ரன் அடிக்கணும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆறு பந்துகளில் பனிரெண்டு ஓட்டங்கள்.
கண்டிப்பாக ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் ப்ரெஷராக இருக்கும். நியூ பவுலராக அங்கே அஜய் உடச்சு போட்ட பாலை தெளிவாக ஆடி இருக்காரு.
சிறப்பான முறையில்
அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. ஆறு. இப்போ பாலுக்கு பால் கொண்டு வந்துட்டாரு. மேட்ச் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டாக போன பக்கத்தில்.
ஆறு.
ஸோ இந்த ரெண்டு பேட்ஸ்மேனும் ரெஸ்பான்சிபிளாக ஆடிக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பானதொரு மட்டை வீச்சு.
அஞ்சு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். செகண்ட் ஒன் இதையும் உடச்சு போட்டார். ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து
டாட் பால்.
காலிறுதிக்கு தகுதி பெறும் ஒரு அணி.
மலை சாரல் ட்ரிசல் போட ஆரம்பிச்சிருச்சு. மேட்ச்சு திருவிழா போகுது. அகைன் ஸ்டம்புக்கு மேலே ஒரு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனு பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலாக போட்டிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு. மாட்டையாளரை ஏமாத்தி சென்ற பந்து கீப்பரிடம்
ஃபோர்த் ஒன் இதை உடச்சு போட்டார். இந்த முறை மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
மீண்டும் லெக் திசையில செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்குள்ள காப்பாளரால் தடுக்கப்பட்டு
இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா ஃபீல்டிங் பண்ண ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த முறையும் ஒரு ரன். ரிமைனிங் இருக்க பாலுக்கு அஞ்சு அடிக்கணும். இந்த முறை அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே கவர்ஸில் பாலை ஸ்டாப் பண்ணணும், இல்லைன்னா மேட்ச் அவங்க பக்கம் போகும்னு சொல்லும்போது நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
எத்தனை ஓட்டங்கள்,
சூப்பரான ஸ்டாப். அங்கே லைன் அம்பையர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மூணு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
எத்தனை ஓட்டங்கள் நடுவர் அவர்களே. பெறும் ஒரு அணியினர்.
கடைசி ஒரு பாலுக்கு ரெண்டு ரன் அடிக்கணும்.
அணி ஒரு நிமிஷம் இருங்க.
ஃபீல்டரை க்ளோஸாக போட்டாங்க. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட் பேட்ஸ்மேன் சைக்கிளை இந்த முறை அடிச்சிருக்காரு.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள காப்பாளரால் மிஸ் செய்யப்பட்டு
அந்த ஃபீல்டர் கேட்சை பிடிச்சா மேட்ச் இவங்க பக்கம் போகும்போது சொல்லும்போது அங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரையா நான் சைக்கர் அங்கே கீழே வந்துட்டாரு. ஸோ ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. இந்த மேட்ச் சூப்பர் ஓவருக்கு போகுது.
அவுட். ஒரு ஓட்டம் மற்றும் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஆட்டமானது சமநிலை அடைந்துள்ளது.
மேட்ச் சூப்பர் ஓவருக்கு கொண்டு போயிருக்காங்க. சூப்பர் ஓவருக்கு போயிருக்கு. சூப்பர் ஓவரில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக குட்டி ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி.
சூப்பர் ஓவரின் முதல் பந்து
இன்னிங்ஸில் நல்லா போட்டு கொடுத்தா ஆறு ஒரு youngster one and only super over போட.
start பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஆறு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பினை இல்லை.
செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புலையே போட்டிருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து கிளீன் போல் என்ற முறையிலே வெளியேறுகிறார்.
ரெண்டு விக்கெட்டில் முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு ஆறு. செகண்ட் அண்ட் லாஸ்ட் பேட்ஸ்மேனாக பிரபா. ஒரு ஸ்லோயர் ஆனால் தெளிவான இடத்துல தெளிவாக போட்டிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, யாக்கர் என்ற முறையிலே வீசப்பட்ட பந்து
Dot ball. ஃபோர்த் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் போட்டு தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது பவுண்டரி அவங்க போயிருக்கு.
நோ பால்.
அம்பேர் நோ பால் சொல்லிட்டாங்க. ஸோ முதல் மூணு பாலை நல்லா போட்ட ஆறு, இந்த பால் நோ பால் போட்டு ஒரு பவுண்டரி போயிருக்கு.
ஃப்ரீ ஹிட். மொத்தம் ஐந்து ஓட்டங்கள்.
மொத்தமாக அஞ்சு ரன். ஃபோர்த் ஒன் ரீ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போது விக்கெட்டும் கன்சிடர் ஆகாது.
மீண்டும் சிறப்பானதொரு பந்து வீச்சு,
ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு ஆறு. டாட் பால். பவுலரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, சிறப்பானதொரு மட்டை வீச்சும் கூட.
அங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரையை பார்த்தா ஃபீல்டர் வந்தார் குயிக்கராக. ரெண்டு ரன் ட்ரை பண்ணியிருக்காங்க.
திசையிலே தடுத்து அனுப்புவதற்கு எத்தனை ஓட்டங்கள்?
பிடிச்சி அடித்தா விக்கெட்டானு பார்க்கும்போது அம்பேர் விக்கெட் சொல்லிட்டாங்க.
ஒரு ரன் மற்றும் ஒரு விக்கெட்.
ஸோ ஆல் அவுட் ஆகுறாங்க. ரெண்டு விக்கெட் ஆனால் ஆல் அவுட் அப்படிங்கிற கன்சிடர் இல்லை.
அவ்வளவுதான்.
ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. ஏழு டார்கெட்டு சூப்பர் ஓவரில்.
முதல் பந்து
ஸ்ட்ரைக்கில் ரங்கன். ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் குட்டி ஒன் அண்ட் ஒன்லி ஓவர் போட. ஃபுல் டாஸான பாலை திருப்பி விட்டுருக்காரு.
ஃபுல் டாஸாக வீசப்பட்ட பந்து லெஃப்ட் திசையிலே செலுத்தி ஆட அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் இருக்காரு, நல்லா ஸ்டாப் பண்ணுவார். கடைசி நேரத்தில் நல்ல ஒரு குட்டி கேமியோ ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன் இங்கே பாலை தவறு பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க ஃபர்ஸ்ட் பால்.
ஒன்றா இரண்டா மூ
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அபி. நாலு பாலுக்கு நாலு அடிக்கணும். உடச்சி போட்ட பாலை உடம்புல தான் பட்டிருக்கு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு,
இங்கே ரிமினி இருக்க மூணுக்கு மூணு. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் போயிருக்கு.
சிறப்பானது முறையிலே அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் தெளிவாக இருக்கணும். மிஸ் சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. அங்கே ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை, ஆனால் தெளிவாக த்ரோ வாசிச்சாரு.
ஒரு ஓட்டம் மற்றும் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ரெண்டு. ஸோ ஒன் விக்கெட் எடுத்தால் மேட்சை வின் பண்ணலாம். ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு.
ஃபுல் டாஸாக வீசப்பட்ட பந்து ஆஃப் ஸ்டம்ப் திசையிலே அடித்து ஆட அங்குள்ள தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஸ்லோவாக இருந்தாலும் இங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரை பண்ணுவாங்க. தெளிவாக த்ரோவை
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அடிச்சிருக்காரா? அந்த எண்ணில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ஆட்டமானது சமநிலை அடைந்து மீண்டும்
அகைன் அடிச்சுட்டாங்களா? இல்லை, அடிக்கலைன்னு சொல்லிட்டாங்க.
மன்னிக்கவும். தற்போது நடைபெற்ற போட்டியிலே மணியடி மணியடிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்று கால் இறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணி மணியடிப்பட்டி இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு டீமாக ப்ரைஸை குவாலிஃபை ஆகிறாங்க.